உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆருத்ரா தரிசனம் அன்று நம் வீட்டில் தவறாமல் செய்யக்கூடிய ஒரு சமையல் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மாதங்கள்ல சிரேஷ்டமான மார்கழி மாதத்துல திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு வரக்கூடியது இந்த ஆருத்ரா தரிசனம். இதுல திருவோணம், திருவாதிரை இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா திரு அப்படின்ற ஒரு அடைமொழியோடு சொல்லியிருப்பாங்க. திருவாதிரையே வடமொழியில ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு காரணமான புராண கதை ஒண்ணு இருக்குங்க. பஞ்சபூதங்களுடைய இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நித்தித்து ஒரு தடவை தாருகாவனத்துல முனிவர்கள்லாம் ஒன்று கூடி முக்கண்ணனுக்கு எதிராக வேள்வி ஒன்றை நடத்தியிருக்காங்க. அதுல அவங்க கோட்பாடு படி கர்மத்தை மட்டும் செய்தா போதுமானது, கடவுள் அப்படின்றது கிடையாது அப்படின்றதுதான். அவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்றதுனால சிவபெருமான் பிச்சாடனர் ரூபமாக பிச்சை கேட்டு முனிவர்களுடைய இல்லங்களுக்கு போகிறார். அப்ப பிச்சாடனரை கண்ட முனி பத்தினிகள் எல்லாருமே அவருடைய பின்னால் போக தொடங்குறாங்க. இதை பார்த்த முனிவர்கள் ரொம்ப கோபம் கொண்டு அந்த வேள்வி தீயில மத யானை, மான், உடுக்கை, முயலகன், தீப்பிழம்பு இதெல்லாம் தருவித்து எல்லாத்தையுமே சிவபெருமான் மேல ஏவி விடுறாங்க. அப்ப சர்வேஷனானவர் மத யானையை கொன்று அதோட தோலை தரித்துக்கிட்டார். மான், உடுக்கை, அக்னி எல்லாத்தையுமே தானே ஸ்வகரித்துக்கிட்டு இருக்காரு. முயலகனுடைய மேல் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கியபடி நடனமாடி முனிவர்களுடைய உண்மையை அறிய செய்தார். அதுதான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜ பெருமான் நூற்றி எட்டு நடனங்களை ஆடியிருக்கிறார். அவர் தனியா ஆடியது நாற்பத்தி எட்டு, உமாதேவியோடு சேர்ந்து ஆடியது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஆறு, தேவர்களுக்காக ஆடியது பன்னிரெண்டு, ஸ்ரீ திருமாலோடு ஆடியது ஒன்பது, முருகனோடு ஆடியது மூன்று. அப்ப பஞ்சபூதங்களான ஆகாயம் அப்படின்றதுக்கு சிதம்பரம் அப்படின்னும், அக்னி அப்படின்றதுக்கு திருவண்ணாமலை என்றும், நீர் என்பதற்கு திருவானைக்கால் என்றும், காற்றுக்கு காளஹஸ்தி என்றும், நிலத்திற்கு காஞ்சிபுரம் அல்லது திருவாரூர் என்றும் இதோடைய பெருமைகளை சொல்லக்கூடிய வனமா இந்த புனித தலங்கள் அமைந்திருக்கு. இதுல சிதம்பரம் தான் முதன்மை அப்படின்னு சொல்லப்படுது. முக்கண்ணனுக்கு வருடத்துல ஆறு முறைகள் மட்டும்தான் அபிஷேகம் செய்வாங்க. மூன்று முறைகள் திதி என்றும் மூன்று முறைகள் நட்சத்திரம் அன்றைக்கு செய்யப்படும் அபிஷேகத்தால திருவாதிரை அன்னைக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகம் அப்படின்றது ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க. இந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா களியும் ஏழு கறி கூட்டும் செய்யக்கூடிய ஒரு வழக்கம் வந்தது. இது ஏன் வந்தது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
முந்தைய காலத்துல சேத்தனார் அப்படின்ற ஒரு பெயர் கொண்ட விறகு வெட்டி இருந்தார்கள். அவர் வந்து ஒரு தீவிர சிவபக்தர். தினமுமே ஒரு சிவபக்தருக்கு ஆகாரம் அளித்துட்டு தான் உண்பதையே வழக்கமாக வச்சிருந்தாருன்னா பாத்துக்கோங்களேன். ஒரு நாள் ஒரு நல்ல மழை, வெட்டிய விறகெல்லாம் ஈரமாயிடுச்சு. விற்க முடியாம போனதுனால கையில பணம் இல்லாம போச்சு. இதனால மனைவி கிட்ட வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்க முடியல. அன்னைக்கு ஒரு சிவபக்தர் அவருடைய வீட்டிற்கு வந்து பிச்சை கேட்கிறார். அவருடைய மனைவி வீட்டுல இருந்த அரிசி மாவையும் வெல்லத்தையும் சேர்த்து களி பண்றாங்க. வீட்டுல மீதி இருந்த ஏழு காய்கறிகளை கூட்டு ஒண்ணு செய்யறாங்க. அப்ப சிவனடியாருடைய பசியை போக்குறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஒரு நாள் கோவிலை வழக்கம் போல திறந்த அர்ச்சகர் பகவானுடைய கருவறையில களியும் கூட்டும் சிதறி இருக்கிறதை பாக்குறாரு. அப்புறம் தான் உண்மையை உணர்றார். சேத்தனாருடைய பக்தியை உலகுக்கு தெரிவுபடுத்ததான் ஆண்டவனே பிச்சாடன ரூபத்துல வந்தார் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு யாத்திரை போறவங்க முதல்ல சிதம்பரம், அடுத்து காளஹஸ்தி, திருவண்ணாமலை, திருவானைக்கால், அடுத்து காஞ்சிபுரம் கிராமத்துல முடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நடராஜ பெருமானுடைய ஆடல் கலையை தரிசித்தாலே புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்க வீடுகள்ல இந்த ஆருத்ரா தரிசனம் அன்றைக்கு களி கூட்டு இதை செய்து ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பித்து முடிந்த வரைக்கும் சிவ ஸ்தோத்திரங்களை வந்து சொல்லுங்க. அப்புறம் நோன்பு மேற்கொள்றவங்க மார்கழி திருவாதிரையில நோன்பை தொடங்கி ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கும் நோன்பு மேற்கொண்டு ஒரு வருட காலத்துல பூர்த்தி பண்ணலாம். இதனால எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவா நடராஜ பெருமானுடைய அருள் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.